வணக்கம் மக்களே, நாம் இன்னைக்கு குடல் ரசம் எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காமிக்க போகிறேன். குடல் வேக வச்சா தண்ணியை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு இஷ்டப்பட்டால் குடல் வேணால் ஒரு கரண்டி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் முதன் முறையில் பார்க்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல்லைக்கானை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ரெகுலர் வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ கடாய் அடுப்பில் வச்சுட்டு நான் சூடாக்கிக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுட்டு ஒரு அரை பச்சை மிளகா, ஒரு 4 பூண்டு, அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து விழுது மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது ஃப்ரை ஆனதுக்கப்புறமா ஒரு 2 தக்காளி பழம் நல்லா மசிச்சு வச்சுருக்கேன் கையில், அதையும் வந்து சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி வந்து வதங்கணும். அதுக்காக நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். ரசம்னாலே மஞ்சத்தூள் நம்ம மஸ்ட்டு சேர்க்க வேண்டியது. சேர்த்துட்டு தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நாம் எடுத்து வச்ச அந்த குடல் சூப்பை வந்து சேர்த்துடலாம். நீங்கள் வந்து குடல் சூப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை கறி சூப்பு, எந்த கறியோட சூப்பாக இருந்தாலும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி இந்த மாதிரி ரசம் வச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராகவே இருக்கும். பார்த்தீங்கன்னா ரசம் சூடாகிக்கிட்டு இருக்கும்போதே கொத்தமல்லியை தூவிட்டு நான் இதை மூடி வச்சிடுறேன். மூடி போட்டு ரசத்தை பொறுத்த வரைக்கும் கொதிக்கவே கூடாது. கொதிச்சிருச்சுன்னா அதோட டேஸ்ட் வந்து இருக்கவே இருக்காது. அதனால் நம்ம கொதிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து ஆஃப் பண்ணிடணும். பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நான் கொதிக்கிறதுக்கு முன்னாடியே நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். உப்பு வேணால் நீங்கள் செக் பண்ணிவிட்டு வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பரான சிம்பிளான ரசம் தாங்க இது. நம்ம வீட்டிலே செய்யலாம். இது ஒரு நான்வெஜ் ரசம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் எப்படி வந்துச்சு அப்படின்றத நீங்கள் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த ரசம் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. சூப்பு சாப்பிடாதவங்க சில பேருக்கு நான் இந்த மாதிரி ரசம் வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.